பிடித்தவர் என்பதற்காக பிழைகளை சுட்டிக்காட்ட தவறாதீர்கள். பிடிக்காதவர் என்பதற்காக நல்லவற்றை தவறாக பரப்பாதீர்கள். இனி நீ தேவையில்லை என்று சொல்பவர்கள் விலகுவதற்கு ஒரே ஒரு காரணம்தான் இருக்கிறது. உங்களிடத்திலான அவர்களின் தேவைகள் முடிந்துவிட்டது. கோவப்படுவது உண்மையான அன்பு. அதற்காக பிரிவதென்றால் அது விலகுவதற்கான முன்னேற்பாடு. யாராவது உங்களை வெறுக்கிறார்கள் என தெரிந்தால் நீங்களாகவே விலகிவிடுங்கள். அவர்கள் அதை வார்த்தைகளால் வெளிப்படுத்தும் போது உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. பேசுவற்றை தவறாக புரிந்து கொள்வோரிடம் மௌனமாயிருங்கள். தவறாக பேசுவதற்காகவே வாயை திறப்பவர்களிடம் விலகியிருங்கள். பிடிக்கவில்லை என்றால் பொய்யாக நேசிக்காதீர்கள். அன்புக்கு ஏங்கிக் கொண்டிருப்பவர்களால் ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியாது. நெருக்கமானவர்கள் கோபப்படும் போது மௌனமாகி விடுகிறோம். நாம் அமைதியாவதால் அந்த கருத்து நியாயம் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். ஆனாலும் பொறுமையை அவர்கள் புரிந்து கொள்வதில்லை. விலகி இருக்க விரும்புவோரிடம் அன்பை திணிக்காதீர்கள். தற்சமயம் அதை அவர் வேறொருவரிடம் எதிர்பார்க்கிறார். யார் வெறுத்தாலோ விலகி போனாலோ நீங்கள் நொந்து போகாதீர்கள். கிளை உடைந்தாலோ மரம் சாய்ந்தாலோ சிறு குருவியே சிறகை நம்பி பறக்கிறது.